9 வயசிலேயே பிரபல சீரியல் நடிகைக்கு நடந்த கொடூரம், பகீர் தகவலை பகிர்ந்த நடிகை. ஸோ அது குறித்து இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சன் டிவியில் கல்யாண பரிசு சீரியல் மூலியமாக முன்னணி நாயகியாக அறிமுகமானவங்க தான் நடிகை நேஹா கவுடா. இந்த சீரியலுக்கு அப்புறமா இவங்க விஜய் டிவியில் கடந்த 2022ஆம் ஆண்டு பாவம் கணேசன் அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிருந்தாங்க. அதுவுமே இப்போ முடிஞ்சிருச்சு. இவங்க தமிழை தாண்டி கன்னடத்துலேயுமே நிறைய சீரியல்களில் நடிச்சிருக்கிறாங்க. 2018ஆம் ஆண்டு சந்தன் கவுடா அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு 6 வருடங்களுக்கு அப்புறமா ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. இப்போ குடும்பம், குழந்தை இந்த மாதிரி கேமரா பக்கமே வராமல் இருக்கிறாங்க. ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலில் நேஹா தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் பற்றி பேசியிருக்கிறாங்க. நான் 4வது படிக்கும்போது ஒரு மோசமான சம்பவம் எனக்கு நடந்துச்சு. அன்னைக்கு அம்மா வீட்டில் இல்லை, பாட்டி தான் இருந்தாங்க. தூங்கிட்டு எழுந்தப்போ அம்மா இல்லாததுனால அவங்கள தேடி நான் வெளியே வந்தேன். பக்கத்து தெருவில் ஒருத்தன் உங்கள் அப்பா எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஒரு வாட்ச் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கதவை சாத்தினா ரொம்ப மோசமாக நடக்க ஆரம்பித்தான். என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நான் அழுதேன். கத்தியை காமிச்சு அழாத அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நல்லா அடித்தான். ஆனால் எப்படியோ அவன்கிட்ட இருந்தே நான் தப்பிச்சு வெளியே வந்துட்டேன். சில வருடம் கழித்து teacher good touch bad touch சொல்லி கொடுக்கும்போது தான் எனக்கு நடந்த அந்த விஷயமே புரிய வந்துச்சு. அந்த சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியாது. இப்போ நினச்சாலுமே அது என்னுடைய மனசில் ஒரு வித பயமாக தான் இருக்குது. இந்த மாதிரி நடிகை நேஹா கவுடா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக பேசப்படுது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.